ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் RK Radhakrishnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா டுடே ஜீவா.
சுப்ரீம் கோர்ட் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அந்த இலாக்கா இல்லாத அமைச்சர் நீடிக்கலாமா செந்தில் பாலாஜிங்கிற ஒரு கேஸில் அது திருப்பியும் வழக்கு போட்டாங்க. அதில் கோ பெட்டிஷனராக எக்ஸ் மினிஸ்டர் ஜெயக்குமாருடைய பையன்லாம் திருப்பி போட்டு அவர் எப்படிங்க செந்தில் பாலாஜி இலாக்கா இல்லாத அமைச்சராக எப்படி அவர் நீடிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தில் பண்ணதில் இல்லைங்க, அதை தீர்மானிக்கிறது சிஎம் தான், சீஃப் மினிஸ்டர் தான் தீர்மானிக்கணும். இதில் வந்து ஆளுநருக்கு வந்து எந்த அதிகாரமும் கிடையாது, அமைச்சராக இருக்கணும், எந்த அமைச்சராக இருக்கணும், இதை பற்றி அவர் பேசவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சுப்ரீம் கோர்ட் ஒரு விஷயம் வந்திருக்கு. இது என்னுடைய அடுத்த கட்டம் எப்படி போகும்னு பார்க்குறீங்க? இலாக்கா இல்லாத அமைச்சர் அப்படிங்கிற விஷயம் தொடர்ந்து கவர்னர் இந்த மாதிரி விஷயங்களை பேசிக்கிட்டு இருந்தது. இந்த நிலையில் சுப்ரீம் கோர்ட் இந்த பதில் இதை எப்படி போகும்னு நினைக்கிறீங்க?
ஐயா, ஒரு வாட்டி சுப்ரீம் கோர்ட் வந்து நல்ல ஒரு தீர்மானத்தை கொடுத்திருக்கிறது என்று நான் தீர்ப்பை கொடுத்திருக்கிறது என்றுதான் பார்க்க வேண்டியதா இருக்குது. ஏனென்றால் சுப்ரீம் கோர்ட்டை பொறுத்தவரை சுப்ரீம் கோர்ட்டினுடைய அந்த ரெமிட்ல இருந்து மாறிக்கொண்டு இப்போ வந்து அயோத்தியானுடைய தீர்ப்புல இருந்து ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னால இருந்தே கோகோய், அதன் பிறகு வந்து MPRR, இதெல்லாம் எப்படி நடந்துருந்தானே அருண் ஜேட்லி சொன்ன மாதிரி இப்ப இருக்கிற அந்த தீர்ப்புகள் வந்து வருங்காலத்துல அவர்களுக்கு என்ன சொகுசு வாழ்க்கை அமையும் என்றதை பொறுத்துதான் அவர்கள் செய்கிறார்கள் என்றெல்லாம் அருண் ஜேட்லி கூட்டியிருக்கிறார். அதெல்லாம் நாம கூற முடியாது. பட் இது கரெக்டான தீர்ப்பாகத்தான் பார்க்க வேண்டியது இருக்குது. அதாவது ஒரு யார் வந்து ஒரு அமைச்சரவையில் இருக்க வேண்டும் இருக்க கூடாது என்பது ஒரு முதலமைச்சரனுடைய பெரோகேட்டிவ். அது நிச்சயமாக ஒரு கன்விக்டட் கிரிமினலாக இருக்க முடியாது, நிச்சயமாக இருக்க முடியாது. ஏனென்றால் அவர்களுக்கு வந்து அந்த 6 மாசத்துல he cannot be elected என்ற ஒரு இடம் இருக்கிறது. நான் கேட்கிறேன், இவர் வந்து பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட்ல வந்து பிடித்து உள்ள வச்சிருக்கிறார். ஜூன் 14ஆம் தேதியிலிருந்து அவர் வந்து உள்ள இருக்கிறார். நான் கேட்கிறேன், இன்னைக்கு ஜனவரி ஆகுது, என்ன கேஸ்ன்னு கேட்கிறேன், இவர் மேல என்ன கேஸ்ன்னு கேட்கிறேன். 6 மாசமாக ஒரு சாட்சியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இடி வந்து இவரை பிடித்து வைத்திருக்கிறது. ஏனென்றால் மத்திய அரசாங்கம் என்ன சொல்லுதோ, மத்திய அரசாங்கத்தினுடைய கையாளா இருந்தா கூட பரவாயில்லைங்க. இப்போ வந்து ஏதோ ஒரு சாதாரண லோக்கல் ஃபங்க்ஷனுடைய கையாளாக ஏறத்தாழ ஒரு கூலிப்படையாகத்தான் இடி வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த சேலம் கேஸ்ல வந்து அம்பலமாச்சு இல்லையா, அது வந்து ஏன் வெளியே வரலன்னு பாத்தீங்கன்னா 14ஆம் தேதி வந்து இவர் அரெஸ்ட் ஆகிறாரு, செந்தில் பாலாஜி அரெஸ்ட் ஆகிறாரு.
ஆமா ஆமா ஆமா.
23ஆம் தேதி இவங்களுக்கு நோட்டீஸ் போகுது. அதனால நாம எல்லாம் செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜின்னு சொல்லி அவரை பத்தி பேசி கொண்டிருந்தோம். அதனால வந்து இது நமக்கு அந்த கான்சியஸ்னஸ்லேயே வரல. அதன் பிறகு வந்து அவர்களுடைய அட்வொகேட் வந்து பல பத்திரிகைகளுக்கு எழுதினாங்க. அதுல வந்து அவர்களை உள்ளே அனுப்பவில்லை என்றதான் அவர்களுடைய கம்ப்ளைண்டா இருந்ததை தவிர இந்த ஒரு அவலத்தை வந்து பெரிதாக அவர் எங்கேயோ சொல்லியிருக்காங்க. பட் அது வந்து ஹைலைட் ஆகல.
Journalist did not catch it. அதன் பிறகு இப்பதான் அது வருது. இப்ப வரும்போது அது வந்து ஏன் கேட்கறது, why can you, இப்ப நீங்க எதுக்கு அதை கொண்டு வர்றீங்களா கேட்கறது வந்து அர்த்தமற்றது என்று நான் கருதுகிறேன். அது ஒரு பக்கம். ரெண்டாவதாக, இவர்கள் இந்த கூலிப்படையாக ஒரு சாதாரண ஒரு பிஜேபியினுடைய ஃபங்க்ஷனரிக்காக செயல்படுகிறார்கள். அதுக்கு வந்து அண்ணாமலை வந்து வக்காலத்து வாங்குறாரு. என்னங்க அது, அந்த சேலம் மாவட்டத்தில் இருக்கிறவருக்கு வந்து இடியினுடைய ஃபுல் ஃபார்மே தெரியாதுன்னு சொன்னா அதுல என்ன அர்த்தமற்ற ஒரு இதா இருக்கிறது. இதுல கூட நான் முன்னாடி சொன்ன விஷயம் தான். அதாவது என்ன ஒரு அடாவடித்தனம், என்ன ஒரு மோசமான செயல் வந்து ஒரு பாஜக நபர் ஈடுபட்டாலும் அதை வந்து ஜஸ்டிஃபை பண்ணுவாங்க. பிரதமர்ல இருந்து ஆரம்பிச்சு அண்ணாமலை வரை இருக்கின்ற நபர்கள் அனைவரும் ஜஸ்டிஃபை பண்றாங்க. அதுதான் இடி வந்து நின்று கொண்டு இருக்கிறது. அப்ப இப்படி இருக்கின்ற ஒரு நிறுவனம், அந்த நிறுவனம் வந்து இவரை வந்து உள்ள வச்சிருக்கிறது. அதே மாதிரி தான் மணிஷ் சிசோடியா வந்து உள்ள வச்சிருக்கிறது. மணிஷ் சிசோடியா மேலே கேஸே கிடையாது. அவர் செய்ய போனார் என்பதுதானுங்க கேஸு. இது ஏதோ வந்து நம்ம வந்து ஒரு ஒரு ஃபிக்ஷன் உலகத்துல இருக்கிறோமா இல்ல உண்மையான உலகத்துல இருக்கிறோமான்ற தெரியாத அளவுக்கு வந்து இது வந்து அப்படி மாறிக்கொண்டிருக்கிறது. அப்ப இடியை பொறுத்தவரை, சிபிஐ பொறுத்தவரை, ஐடிஐ பொறுத்தவரை, டிஆர்ஐ பொறுத்தவரை, என்சிபிஐ பொறுத்தவரை அவர்கள் என்ன அடாவடித்தனம் வேணாலும் செய்யலாம். இது எல்லாம் sanctioned by an act of parliament. அவர்கள் என்ன வேணாலும் செய்யலாம் தானே. இப்ப ஷாருக் கானுடைய பையனை கொண்டே உள்ள வச்சாங்களே, அந்த பாவத்தை வந்து எங்க போய் சொல்றது? கடைசியில வந்து அவர் வெளியே வந்தார். அதன் பிறகு ஒரு சூப்பரான ஒரு படம் கூட எடுத்தார், ஜெயிலர் என்ற ஒரு படம் கூட எடுத்தார். அது ஒரு பதிலாகத்தான் இருந்தது. நரேந்திர மோடிக்கு டைரக்டாக ஒரு பதிலாக வந்து ஒரு படத்தையே எடுத்தார்.
ஜவான் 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 படம், ஜெயிலர் ரஜினிகாந்த் படம்.
ஜவான் ஜவான் அந்த படம், சாரி ரஜினிகாந்த் படம். ஆமா, ரஜினிகாந்த் அப்படியெல்லாம் படம் எடுக்க மாட்டாருங்க. ரஜினிகாந்த் வந்து படத்துலயானாலும் சரி, நான் ஒரு முறை சொன்னேன், சூப்பர் ஸ்டார்ல இருந்து சூப்பர் சங்கி ஆகி விட்டார் என்று.
ஆமா.
அதுல இருந்து மாற்றமே இல்லை.
இல்ல நீங்க நீங்க அப்படி மாத்தி சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு போன் அடிச்சிருவாரு ரஜினிகாந்த்.
இப்போ வந்து அயோத்தியாக்கெல்லாம் போறாரு.
நான் பிஜேபி எதிர்ப்பால படம் எடுக்கல சார், நீங்க தப்பா சொல்லிட்டீங்க, அதாவது வாபஸ் வாங்கிக்கோங்க அப்படின்னு உங்களுக்கு போன் பண்ணிடுவாரு.
ஆமா, அதான் நம்ம காலத்தினுடைய ஒரு பெரிய அவலம்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு காலத்துல வந்து ஆராதித்து கொண்டிருந்த, இல்லை என்றால் நம்ம வந்து பெரிய நம்ம மனிதர்கள் நினைத்து கொண்டிருந்த அமிதாப் பச்சன் ஆனாலும் சரி, ரஜினிகாந்த் ஆனாலும் சரி, இந்த மாதிரியான பெரிய நபர்கள் இருக்கிறார் இல்லையா, அவர்கள் வந்து நியாயத்தை பேசுவார். சச்சின் தெண்டுல்கர் நியாயத்தை பேசுவார்கள். எந்த கட்டத்தில் ஆனாலும் அவர்கள் வந்து நியாயத்தை விடமாட்டார்கள் என்று நினைத்தோம் இல்லையா. அவர்கள் எல்லாம் நமக்கு செய்த ஒரு பெரிய சதி தான் இன்று நம்ம வந்து அரங்கேறி கொண்டிருக்கிறது. இவ்வளோ பயப்படுறீங்களா நீங்க என்று கேட்கும்போது அவர்கள் வந்து மிக சிறிய மனிதர்களாக நம்ம முன்னால் வந்து தோற்றமளிக்கிறார்கள். அதுதான் எனக்கு இப்போ வந்து ஒரு ரஜினி படம் கூட பார்க்கறதுக்கு மனது வர மாட்டேங்குது. ஒரு அமிதாப் பச்சனுடைய கமர்ஷியல் பார்த்தால் கூட மாற்ற வேண்டிய ஒரு மனநிலை வந்து நான் எனக்கு வந்துருது. அது ஏன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து அதிகாரத்தை பார்த்து, அதிகாரிகளை பார்த்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரு இடத்தில் வந்து நீங்கள் வந்து எங்களையெல்லாம் வளர்த்தீர்கள். சினிமாவில ஆனாலும் சரி, நிஜ வாழ்க்கையில ஆனாலும் சரி சொன்னீங்க. 96ல வெளியே நின்று வெளியே வந்துன்னு சொன்னீங்க, இந்த அம்மா வந்தா தமிழ்நாடே சுடுகாடாயிரும் சுடுகாடாயிரும்ன்ற சொன்னீங்க.
சுடுகாடு சுடுகாடாயிரம்.
அதை சொல்ல முடியுன்ற ரஜினி, அதை சொல்ற சொல்ல துணிச்சல் இருந்த ரஜினி இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு கேட்கிறேன். ஏன் அவங்க பொண்டாடி இப்ப ஜெயிலுக்கு போயிடுவாங்கன்னு பயந்துக்கிறீங்களா? அப்போ இதுதான் என்னை பொறுத்தளவுல வந்து இந்த லார்ஜர் பிக்சர் பாத்தீங்கன்னா, அந்த லார்ஜர் பிக்சர்ல நமக்கு தெரிய வர்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு செந்தில் பாலாஜியினுடைய அரஸ்ட்ல இருந்து ஆரம்பித்து இன்று வரை வந்து அவர் வந்து ஜெயிலே இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுல வந்து என்ன நியாயம் கேட்கிறேன். இவரை ஏன் ஜெயிலில் படுத்து வச்சிருக்கீங்கன்னு கேட்கிறேன். அதே மாதிரி மணிஷ் சிசோடியா என்ன ஜெயிலில் இருக்காருன்னு கேட்கிறேன். ஏனென்றால் இவர்கள் வந்து செந்தில் பாலாஜியை பொறுத்தவரை செந்தில் பாலாஜி வந்து வெஸ்டர்ன் டிஸ்ட்ரிக்ட்ஸ்னு ஒரு ஆர்கனைசரா இருக்காரு. அவரை வந்து 2024 தேர்தல் வரை உள்ளே தான் வச்சிருக்கணும் என்ற ஒரு முடிவில் வந்து இவர்கள் வந்து விட்டார்கள். மணிஷ் சிசோடியாவை பொறுத்தவரை மணிஷ் சிசோடியா தான் இவர்களுடைய ரைட் ஹேண்டா இருந்தாரு, அரவிந்த் கெஜ்ரிவாலினோட ரைட் ஹேண்டா இருந்தாரு. அப்ப மணிஷ் சிசோடியானையும் பிடித்து உள்ள வைத்து வேண்டும் என்று இருக்கிறாரு. அதை விட அதையெல்லாம் தாண்டி இப்போ வந்து ஒரு கட்சியை வந்து அக்யூஸ்டா சேர்த்திருக்காங்க பாருங்க. ஒரு லிக்கர் ஸ்கேம்ல வந்து ஒரு கட்சியை ஆப்ப வந்து ஏறத்தாழ காலி பண்ணக்கூடிய ஒரு இடத்துல வந்து ஆப்ப சேர்த்திருக்காங்க.
ம்.
அது வந்து கோர்ட் அனுமதிக்குது பாருங்களேன். அப்ப எல்லாரும் யாருக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மிக தெளிவாக நம்மளுக்கு தெரிகிறது. இந்த ஒரு காலகட்டத்தில் தான் செந்தில் பாலாஜியை வந்து அமைச்சரவையில் வச்சிருக்கிறதும் வச்சிருக்காததும் வந்து ஒரு முதல்வனுடைய அந்த ஒரு பெரோகேட்டிவ் என்ற ஒரு டிசிஷன் வரும்போது அதை நிச்சயமாக வரவேற்கக்கூடியது, அதை வாழ்த்தக்கூடியது, போற்றக்கூடிய ஒரு டிசிஷனாக தான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. அந்த அளவுக்கு மகிழ்ச்சி வரக்கூடிய ஒரு டிசிஷனா இருக்கிறது. ஏனென்றால் some judges stuck his neck out என்று நமக்கு தெரிகிறது.
ம். ஏன்னா சமீபத்தில் 2 முக்கியமான தீர்ப்பை சந்திரசூட் வழங்கிய போது பலரும் அதிர்ச்சி அடைஞ்சாங்க. ஒன்று, காஷ்மீரில் சட்டமன்றமே இல்லாத போது மோடி செய்தது சரிதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பும் சந்திரசூட் அவர்கள் இருந்தாங்க. அடுத்ததாக சந்திரசூட் அவர்கள் இப்போ சமீபத்தில் வழங்கிய தீர்ப்பு, அதானி ஹிண்டன்பர்க் விஷயத்தில் யாரும் ஸ்பெஷல் சிறப்பு விசாரணை குழுலாம் எஸ்டிஏல கூடாது, அதெல்லாம் செபியே விசாரிச்சுக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க. அப்போ பலர் சொன்னது செபியே அதானிக்காக பல்வேறு நாம்ஸ் எல்லாம் மாற்றினதை வந்து காமிச்சுமே அவங்க அதை கண்டுக்கல, அதெல்லாம் சரி பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. அப்புறம் ஹிண்டன்பர்க் அறிக்கையை வெளியிட்ட ஊடகங்கள் மீதே அடுத்து தாக்குதல் நடத்த வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அச்சத்தை வந்து இடதுசாரிகள் தங்களுடைய பத்திரிகைகள்லேயே எழுதுனாங்க. ஸோ சந்திரசூட் போன்றவர்கள் இப்படி ஒரு தீர்ப்புகளை வழங்கியது பலர் அதிர்ச்சியாக பார்த்தாங்க. அந்த நேரத்தில் சுப்ரீம் கோர்ட்டில் இப்படியும் தீர்ப்பு வரதை ஒரு ஆறுதலாக பார்க்குறீங்க, அப்படி தானே?
நிச்சயமாக. அதாவது 370ல நடந்த அந்த ஆர்குமெண்ட்ஸ்னு பாத்தீங்கன்னா இப்போ ஏறத்தாழ அந்த பாபரி மஸ்ஜித் ஆர்குமெண்ட் மாதிரி தான் இருக்குது. பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா பாபரி மஸ்ஜித் ஆமா இடிச்சதெல்லாம் தவறு, எல்லாமே தவறு தவறு தவறுன்னு சொல்லிவிட்டு, ஆனால் இப்போ வந்து இவங்க உட்காந்துருக்காங்க, இவனுக்கு கொடுத்துடலாம். அதாவது என் வீட்டுக்குள்ளால வந்து ஒருத்தன் குடியிருந்துட்டு இருக்கான், இப்போ வந்து அவன் வீட்டுல வந்து அவர் குடியிருக்கிறார், அதனால அவர் வீடு அப்படின்னு கொடுக்குற ஒரு தீர்ப்பு மாதிரி தான் எனக்கு 370 இருக்கிறது. 370ல வருகின்ற டிஃபைனிங் கொஸ்டின் பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து இது வந்து ப்ரொசீஜர் பிரகாரம் பண்ணப்பட்டதா இல்லையா, அவ்வளவுதான் கேள்வியே.
அந்த கேள்வி வந்து இன்னொரு கேஸ்ல பாத்துக்கலாம் அப்படின்ட்டு வந்து ஒரு 5 ஜட்ஜு பெஞ்சு 5 பேரும் வந்து அதிலிருந்து மாறி நின்று பேசும்போது அது நமக்கு மிக பிடித்தமாக நம்ம கண் முன்னால் வந்து ஒரு ஹைகோர்ட்டையே வந்து அப்படியே திருத்தின ஒரு நபராக எனக்கு வந்து சஞ்சய் கிஷன் கோல் தெரிகிறார். சென்னையில இருக்கின்ற சமயத்துல வந்து அப்படியே ஆட்டி படைச்சிட்டாரு. பயப்படுவாங்க ஜட்ஜஸ் ஆனாலும் சரி, அட்வொகேட்ஸ் ஆனாலும் சரி பயப்படுவாங்க. எவ்வளவோ கிரிமினல்ஸ் வந்து அட்வொகேட்ஸ் மாதிரி வேடம் போட்டுக்கொண்டு திரிந்திருந்த ஒரு சமயத்துல வந்து இவர் என்ன பண்றாரு பத்தி எல்லாத்தையும் அடிச்சு துரத்துறாரு. வெளியே போட்டு CISF அந்த படையை கொண்டு வந்து அங்க போட்டு எல்லாத்துக்கும் என்ட்ரி ஒன்லி பை ஐடென்டி கார்டு எல்லாம் போட்டு பயங்கரமா ஒரு அப்படியே ஒரு பெரிய ஒரு புரட்சி வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு கொண்டு வர்றாரு. அந்த மனிதர் வந்து what has he been reduced to இந்த ஜட்மெண்ட் பாருங்களேன். ஒரு ட்ரூத் கமிஷன் தேவைப்படுகிறதுங்கிறாரு. யாராச்சும் உங்ககிட்ட கேட்டாங்களா? ட்ரூத் கமிஷன் பத்தி எவனாச்சும் கேட்டானா உங்ககிட்ட? இந்த அளவுக்கு அவர் வந்து அது ஒரு ட்வீட் போட்டிருந்தா அதன் பிறகு ஒரு பெரிய இன்டர்வியூ கொடுக்குறாரு. அவர் வந்து இல்ல இல்ல எங்களுடைய அந்த இது லிமிடேஷன்ஸ் நீங்க தெரியணும் அப்படின்லாம் சொல்லி ஏதோ தேவையில்லாமல் ரிட்டையர்மெண்ட் போஸ்ட் ரிட்டையர்மெண்ட்டுக்கு வந்து அவருடைய மனத ஆறுதலுக்காக அவர் வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்கிறார். இது தேவையா? கேள்வி இவ்வளவுதான். Was it done legally or illegally? இதுதான் கேள்வி. இதுக்கு வந்து 5 ஜட்ஜும் பதில் அளிக்கல. அப்படி இந்த ஒரு காலகட்டத்தில் நாம் வந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த ஒரு காலகட்டத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் போதுதான் இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வரும்போது வந்து நம்ம ஆஹா இப்படியும் ஒரு ஜட்ஜ் இருக்காரா என்ற அந்த மனப்பான்மையில் வந்து நாமளும் வந்து நிக்கிறோம். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனா யாருக்கும் இன்னைக்கு வந்து ஜஸ்டிஸ் வரும் என்ற அந்த நம்பிக்கை வந்து எத்தனை பேருக்கு இருக்குன்னு கேட்டு பாருங்க நீங்க. அப்பதான் நமக்கு தெரியும் என்ன இடத்துல வந்து இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் இருக்கிறது.
அப்படியான ஒரு விஷயமா போய்கிட்டு இருக்க நிலையில் இந்த தீர்ப்பு வந்ததை முக்கியமாக பார்க்குறீங்க. இப்போ இந்த இலாக்கா இல்லாத அமைச்சர் அப்படிங்கிற கான்செப்டை இன்னொரு புறம் என்ன சொல்கிறாங்க, அமைச்சர்னா எந்த ஒரு பொறுப்பும் இல்லாத ஒரு அமைச்சராக அவர் தொடர்வார் என்றால் இது வரிப்பணம் வீணா, இதுக்கு முன்மாதிரி இருக்கா? இலாக்கா இல்லாத அமைச்சருங்கிற கான்செப்ட் வந்து என்ன கான்செப்ட்? மக்களுக்காக தானே அமைச்சர் துறைங்கிறதே. ஃபார் the people இல்லாமல் ஒருத்தருக்காக அமைச்சர், அதாவது அந்த நபருக்காக அமைச்சருங்கிற பதவியா அல்லது மக்களுக்காக அமைச்சருங்கிற பதவியா? இது எந்த அடிப்படையில் இது தப்பான முன்னுதாரணம் ஆயிருதான்னு தொடர்ச்சியாக ரைட் விங் பீப்புளெலாம் விவாதங்கள்லையும் தங்களுடைய கருத்துக்களாகவும் தொடர்ச்சியாக தெரிவிச்சுட்டே வராங்களே.
பல காலங்கள்ல வந்து இது இருந்திருக்கிறது. அதாவது முரசொலிமாறன் இருந்த காலத்திலேயே இது இருந்திருக்கிறது. இலாக்கா இல்லாத அமைச்சராக அவர் வந்து தொடர்ந்தார். அது வந்து ஒரு மரியாதை, அவ்வளவுதான். அந்த மரியாதை எதுக்கு செய்ய வேண்டும் என்றால் பார்த்தால் நான் உங்க கூட இருக்கிறோம் என்றது வந்து அந்த நபருக்கு செலுத்துகின்ற ஒரு ரெகக்னிஷனாகத்தான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. இந்த ரெகக்னிஷன் ஏன் வருதுன்னு பாத்தீங்கன்னா இடியினுடைய அடாவடித்தனத்தினால்தான் வருது. நான் எப்படிங்க 650 ரூபா வந்து ஒருத்தன் வந்து 450 ரூபா ஒருத்தர் வந்து பேங்க்ல வச்சிருக்காரு, அவரை வந்து PMLAல வந்து நீங்க சம்மன் பண்ணும்போது அப்ப எந்த அளவுக்கு உங்களுக்கு காழ்ப்புணர்ச்சி இருக்குன்னு பாருங்களேன். அப்ப அந்த காழ்ப்புணர்ச்சி வந்து ஒவ்வொரு கேஸ்லயும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம்.
மதுரையில வந்து ஒருத்தன் வந்து லஞ்சம் வாங்குறான், லஞ்சம் கேட்டு வாங்குறான். இதுல ராஜஸ்தான்ல ஒருத்தன் வந்து லஞ்சம் கேட்டு வாங்குறான். ரெண்டு கேஸ்ல வந்து பிடிபடுறார்கள். ஒரு இடத்துக்கு எங்காச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு இடத்துக்கு போகும்போது இடியோ இல்லைன்னா சிபிஐயோ போகும்போது வந்து அவங்கள அட்டாக் பண்ணதாக வரலாறே கிடையாது. அது ஏன் அந்த அட்டாக் வருதுன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து ஒரு கூலிப்படையாக குண்டாக்களாக வந்து வலம் வந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றதுக்கு சான்றாகத்தான் அது இருக்கிறது. இல்லை என்றால் எவனோ இது மத்திய அரசாங்கத்தினுடைய நபர்களாக இருக்கின்ற யாரையும் வந்து கை வைக்கிறதுக்கு யாருக்கும் தைரியமே வராதுங்க. அப்படி இருக்கிற ஒரு நிலையில தான் இப்ப வந்து கை வைக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது, பல அணுகளும் நடக்கத்தான் போகுது இது என்று எனக்கு நன்றாக தெரியும்.
இல்ல, அது அவங்க மம்தாவை தானே விமர்சிக்கிறாங்க பிஜேபி. மம்தா பாருங்க திட்டமிட்டு பண்றாங்கன்னு சொல்றாங்க.
சொல்லட்டுமே, யார் வேணா இருக்கட்டும். அதாவது இது அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறது. பிஜேபியில் இருக்கின்ற முகுல் ராய் ஆனாலும் சரி, அங்க இருக்கின்ற பல நபர்களானாலும் சரி, இவர்கள் எல்லாம் வந்து பல ஸ்கேம்ல இருந்து எப்படி வெளியே வர்றாங்கன்னு பாத்தீங்கன்னா பிஜேபியில் சேர்ந்துட்டாங்க. அதனால அவன் எல்லாம் யோகியா ஆயிடுறான். பாக்கி இருக்கிறவங்க எல்லாருமே அயோக்கியர்கள். இது என்ன மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்ப அதுல வந்து பணம் விட்ட அந்த சாரதா ஸ்கேம்ல வந்து பணம் விட்ட, நாரதா ஸ்கேம்ல பணம் விட்ட நபர்கள் வந்து நிச்சயமாக அட்டாக் பண்ணலாம் இல்லையா? அது எப்படி திரிணாமுல் ஆளுகள் என்று நீங்க வந்து திட்டவட்டமாக சொல்ல முடியும்? அதெல்லாம் சான்றே கிடையாது, வாய்க்கு வந்தபடி பேச வேண்டியதுதான், அவ்வளவுதான். ஆனால் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் தெளிவாக தெரிகிறது, இவன் பாடுறப்ப இவன் என்ன பெரிய சொகுசு வீட்டுல இருக்கான், ஒருத்தன் வந்து செலவு வந்து என்ன 8 லட்சம் ஆகுதாமா மாசத்துக்கு, அவனுக்கு ஒருத்தன் வந்து இன்னும் பாக்கி இருக்கிறவங்க எல்லாம் காசு கொடுத்துட்டு இருக்காங்களாமா, இது மக்கள் நம்பணுமாமா, அதாவது மாற்றாக கைமாற்றாக ஒண்ணும் செய்ய மாட்டாராமா அவரு, அதெல்லாம் மக்கள் நம்பணுமாமா. இதெல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்ப பார்த்து கொண்டு இருக்கும்போதுதான் மக்களுக்கு வந்து கோபம் வருகிறது. அப்ப ஆர்கனைஸ்டு கும்பலாக கூட இருக்கலாம், ஆனால் பல இடங்கள்ல வந்து இந்த ஆர்கனைஸ் அல்லாத கும்பல் கூட இவர்களை தாக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறது தான் நான் சொல்லி வர்றேன். அது நீங்கள் வந்து நியாயத்துக்கும் நீதிக்காக நிற்கும் போது நிச்சயமாக அந்த பிரச்சனை வராது. பட் நீங்க வந்து அடாவடித்தனம் வந்து தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கும்போது அது மக்களினுடைய, அது சேலத்தில் நடந்த இன்சிடென்ட் மாதிரியானாலும் சரி, இல்லை இந்த மதுரையில் நடந்த அந்த டிமாண்ட் பண்ணி காசு வாங்குற இன்சிடென்ட்ஸ் ஆனாலும் சரி, இது மாதிரி அதிகரித்து கொண்டே தானே போகும். அதை அதிகரித்து கொண்டு போகும்போது நிச்சயமாக மக்கள் வந்து கொந்தளிப்பார்கள் என்பதில் எனக்கு மாற்றுக்கிறது கிடையாது. அதன் விளைவாக என்ன வேணா நடக்கலாம்.
அப்ப அமலாக்கத்துறை அதிகாரிகளை பொதுமக்களே கோவப்படக்கூடிய நிலை வந்துகிட்டு இருக்குன்னு பாக்குறீங்க.
ஏய், நீ சேலம் பக்கம் போக சொல்லுங்களேன், இவனுகிட்ட தைரியம் இருக்குமா? சேலம் பக்கமே போக சொல்லுங்க இவனுகிட்ட. ஏன் ஒரு பெரிய ஒரு இன்சிடென்ட் நடக்குதுங்க, எவனோ ஒருத்தன் வந்து கோடிக்கணக்கில் வந்து டாலர் வச்சிருக்கான்னு வச்சுங்களேன், இவனுகிட்ட போக சொல்லுங்க. சேலத்தில் போய் இறங்கினா தெரியும் உனக்கு. அந்த நிலைக்கு யார் கொண்டு வந்து இறக்கணும்? இடி தானே கொண்டு வந்துச்சு. அது எப்படி கொண்டு வந்துச்சு? ஒரு அப்பாவி மக்களை வந்து துன்புறுத்தும் விதமாக சம்மன்ஸ் அனுப்பி அவனை வந்து கடன் வாங்க வச்சு இங்க கொண்டு வந்து நிறுத்தி, இங்க கொண்டு வந்து நிறுத்தினால வந்து இவனுக்கு வந்து தமிழ் தெரியுமா? எப்படி என்ன கேள்வி கேட்டான்னு தெரியல.
இந்த அளவுக்கு வந்து மக்களை சித்திரவதை செய்கின்ற ஒரு அமைப்பாக மாறி இருக்கிறது. இது இன்னைக்கு வந்து இடின்னா எல்லாத்துக்கும் தெரியும். சேலத்துல போய் இன்னைக்கு வந்து எல்லாத்துக்கும் மோஸ்ட் ஃபேமஸ் ஆர்கனைசேஷன். போலீஸ் கூட கண்டுக்க மாட்டாங்க. போலீஸை விட ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குதுன்னா, அதாவது மோசமாக பேர் வாங்கக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குதுன்னா நிச்சயமாக இடியா தான் இருக்கும் சேலத்தை பொறுத்தவரை. போக சொல்லுங்க, மக்கள் தெரிவிப்பார்கள், அவங்களுடைய அந்த அரவணைப்பை வந்து தெரிவிப்பார்கள். போக சொல்லுங்க.
அந்த அளவுக்கு ஒரு மோசமாக சட்டம் ஒழுங்கு கெட்டுப்போகிற நிலைக்கு அமலாக்கத்துறையே கொண்டு போயிருக்குன்னு சொல்லலாம். மேற்கு வங்கம், அதாவது மேற்கு வங்கம் குறி, அதுக்கப்புறம் இப்போ டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் தான் அடுத்த குறிங்கிறாங்க. இடியோட அடுத்த குறி அரவிந்த் கெஜ்ரிவால்ங்கிற நிலைக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது கேட்டதுக்கு மோடியோட கல்வி சான்றிதழ், அந்த படித்த காலேஜ் படித்த டிகிரி சர்டிஃபிகேட் கேட்டது தான் ஒரு ஈகோ இஷ்யூன்லாம் சொல்கிறாங்க. அது ஆம் ஆத்மி ரொம்ப சீண்டிருச்சு மோடியை, அதில் தான் இந்த அளவுக்கு அவங்க டென்ஷன் ஆகுறாங்கன்னு பல்வேறு விஷயங்கள் சொல்கிறாங்க. எது எப்படியா இருந்தாலும் எதிர்க்கட்சிகள் இருந்தால் அமலாக்கத்துறை பாயும் அப்படிங்கிற நிலை வந்து தொடர்ச்சியாக இருக்கிறது. இந்த நிலையில் சுப்ரீம் கோர்ட் வழங்கியிருக்கக்கூடிய இந்த தீர்ப்புங்கிறது ஆறுதலாக இருக்கிறது. பொதுமக்களும் ரொம்ப ஒரு மோசமான நிலையில் நேரடியாக தாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கும்னு உணரக்கூடிய நிலையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பதிவு செய்கிறீங்க. இன்றைய அரசியல் சூழல், இதை எப்படி இதை அணுக வேண்டும், நீதிமன்ற தீர்ப்புகள் இதையெல்லாம் கடந்து எப்படி நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராக உங்களுடைய பார்வையில் இதை ரொம்ப நுட்பமாக எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.